பார்வை ஒன்றில் காதல் கொண்டார் எந்த நெஞ்செங்கும் உன் பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டார் எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ நீ
என்னடா வந்ததுலேருந்து அமைதியாகவே இருக்க?
ம், ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, என்னன்னு சொல்லு.
பிரபாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னான்ல.
அவ நல்லா தான் இருக்கா. அவ இப்போ டயர்டாக இருக்கா, அவ்வளோதான். நீயே எப்போ பார்த்தாலும் அவளுக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காத.
சரி, ரொம்ப டயர்டாக இருக்கா.
ம், ஆமாம். அதுக்கு இப்போ என்ன?
அதான் அவளை ஒரு டைம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலான்னு.
நல்ல விஷயந்தான், கூட்டிகிட்டு போக வேண்டியதானே?
அதுக்கு தாண்டா நம்ம ஃபேமிலி டாக்டருக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் அவங்க இன்னைக்கு முடியாது, இன்னைக்கு ரொம்ப பிஸியாக இருப்பேன், வேணும்னா நாளைக்கு வேணால் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் என்ன, அதான் நாளைக்கு டாக்டர் வர சொல்லியிருக்காங்கல்ல.
ம், அதை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன். நாளைக்கு அவளை என்னன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுன்னு.
உண்மையை சொல்லி தான் கூட்டிகிட்டு போகணும். நீ கொஞ்சம் நல்லா உனக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்கிறல, எதுக்கும் ஒரு செக்கப் பண்ணிக்கலாம் வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போ.
எப்படிடா அவள் எதுவும் இல்லைல்லன்னு சொல்லி நான் அவளுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கேட்டிருக்கேன். அவங்க நாளைக்கு கூட்டிகிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. இதை போய் நான் அப்படியே சொன்னேன்னா ஒரு வேளை கோபப்பட்டானா, நான் எதுவும் இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் நீ எனக்கு ஏதோ இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் செக் பண்ணுறேன்னு சொல்லி கோச்சிக்கிட்டானா, கோவப்பட்டானா?
ஏய், பிரபா அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கவங்க நமக்கு நல்லது தான் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ சொன்னதும் கண்டிப்பாக வருவாங்க பாரு.
சண்டை போட்டாலும் பரவாயில்ல, இல்லை என்னை திட்டினாலும் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணிவிட்டு டாக்டர் அவளுக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கான்னு சொன்னால் தான் எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
கண்டதை யோசிச்சுக்கிட்டு நீ பயந்துட்டு இருக்காத. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல் தான், சரியா?
ம், சரி இரு, நான் அவளுக்கு கால் பண்ணி என்ன பண்ணுறான்னு கேட்டுட்டு வரேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டியடி? ஆ, வந்துட்டேன். சரி, சஸ்திகா அந்த ஸ்கூல் தானே, பாத்தியா? இன்னும் இல்லடி, இப்போ தான் வந்திருக்கேன். இன்னும் நான் ஜெனி மேமே பார்க்கல. ஜெனி மேம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சஸ்திகாவை பார்த்துட்டு வரணும். சரி ஓகே, சஸ்திகாவை பார்த்தீன்னா நான் கேட்டேன்னு சொல்லு, சரியா? ம் சரி, நான் வேலையை முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன் கிளம்புறப்போ. ஆ ராதிகா, ஒரு நிமிஷம் இரு, கஸ்டமர் வருவாங்க. ஆ welcome ma'am. சரிடி, நீ அவங்கள பாரு, நான் அப்புறமா கால் பண்ணுறேன். ஆ ஓகே.
வாங்க ராதிகா, உங்களுக்காக தான் காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். காலையிலே வருவீங்கன்னு நினச்சேன். சாரி மேம், மார்னிங் கொஞ்சம் ஒர்க்கு, அதான் அதை முடிச்சுட்டு வரதுக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. It's okay Radhika, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி வாங்க, நம்ம பிரின்ஸிபலை போய் பார்க்கலாமா? உங்களுக்காக தான் அவங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. Okay ma'am.
இன்னும் கொஞ்ச நேரம்தான் இருக்குது. அதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிட்டு கிளம்பணும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அப்புறம் அவ்வளோதான். நீயா? நீ இங்கே என்ன பண்ணுற?
ஓ மேடம், நீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அப்புறம் புதுசாக குழந்த வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதுவும் உங்கள் தம்பிக்கு. எப்படி குழந்த நல்லா இருக்கா?
டேய், அவ்வளோதான் உனக்கு மரியாதை. ஆமாம், நீ இங்கே என்னடா பண்ணுற?
ஓ நானா மேடம்? ஒன்றும் இல்லை மேடம், காசு ரொம்ப அதிகமாக இருக்கா என்கிட்ட, அதான் இந்த மாலை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
இருக்கும்டா இருக்கும். உன்னை மாதிரி திருட்டு பசங்கள்கிட்ட காசு இல்லாமையா இருக்கும்? இப்படி ஊரில் இருக்கங்க எத்தனை பேர்த்த வீட்டை அடித்து பிடுங்கி இதில் சம்பாரிச்ச காசு தானடா. நீ வாங்கினாலும் வாங்குவ.
அட போங்க மேடம், இந்த அளவுக்குலாம் என்ன புகழக்கூடாது.
கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் வெக்கமே இருக்காது. அன்னைக்கே சொன்னல்லடா, இன்னொரு தடவை என் கண்ணில் படாதன்னு. எங்கே போனாலும் திரும்பி திரும்பி வந்து என் முன்னாடியே நின்றுட்டு இருக்க. என்னடா என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியா? இப்போ எதுக்குடா என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க?
மேடம் மேடம் மேடம், வெயிட் பண்ணுங்க. நான் போகிற இடத்துக்கு தான் நீங்கள் வரீங்க. சொல்லப்போனால் நீங்கள் தான் என்ன ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் உங்களை ஃபாலோ பண்ணல. அப்புறம் எனக்கு உங்ககிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லை மேடம். எனக்கான வேலையை நான் அப்பயே செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ உங்ககிட்ட ம்ஹும்.
சி பொறுக்கி, இவன் மூஞ்சில் முழிச்சாலே பாவம்தான். இது மாதிரி ஆளுங்கெல்லாம் ஏன் தான் கடவுள் விட்டு வச்சிருக்காங்களோ.
என்னையவா கேவலமாக பேசிட்டு போகிற? உனக்கு இருக்கு. இன்னைக்கு உன்னை நான் கதற விடலை. உன்னை மட்டும் இல்லை, உன் குடும்பத்தையே பாரு.
பிரின்ஸிபலை பார்த்தாச்சு. டைம் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னும் காவியா அண்ணி பாப்பாவை கூட்டிகிட்டு போக வரலையே. எப்படியும் ஸ்கூல் முடியறதுக்கு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னும் ஸ்கூல் முடியறதுக்கு 10 நிமிஷம் தான் இருக்குது. வந்திருக்கணுமே. ஒரு வேளை வேறு எங்கேயாவது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? சரி ஓகே, ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
சொல்லு ராதிகா.
ஆ அண்ணி, எங்கே இருக்கீங்க?
நான் ஒரு இடத்துல இருக்கேன். என்னாச்சு சொல்லு.
இல்லை நீ, நான் பாப்பா ஸ்கூலில் தான் இருக்கேன். ஸ்கூல் முடியறதுக்கு இன்னொரு 10 நிமிஷம் இருக்குது. நீங்கள் எப்படியும் 10-15 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஸ்கூலுக்கு வந்துடுவீங்கல்ல, அதான் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
ஓ ஆமாம்ல, டைம் ஆயிடுச்சு. ஐயோ ராதிகா ராதிகா, நான் இங்கே மாலில் இருக்கேன். அவளுக்காக தான். அவள் ஸ்கூல் ஆனுவல் டே நடக்குதுல்ல, அவள் ஒன்று கேட்டிருந்தா, அதை வாங்கலான்னு தான் வந்தேன். சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு.
ஓ அப்படிங்களா? இப்போ நீங்கள் மாலில் இருக்கீங்களா?
ஆ ஆமாம் ராதிகா, மாலில் தான் இருக்கேன். நான் எப்படியும் இப்போ கிளம்புனா கூட வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகிடும். நீ ஒன்று பண்ணுறியா? நீ ஸ்கூலில் தானே இருக்க, சஸ்திகா ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறியா ப்ளீஸ்?
அண்ணி என்னது ப்ளீஸ்லாம் கேட்டுட்ருக்கீங்க? நான் கூட்டிகிட்டு வரேன், இதில் என்ன இருக்குது? ஆ அண்ணி, அப்புறம் இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் திட்டக்கூடாது.
ஆ நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. எப்படியும் நீ கூட்டிகிட்டு வரங்கிறதால கண்டிப்பாக டேரெக்டாக வீட்டுக்கு வரமாட்டா. ஒன்று பார்க்குக்கு கூட்டிகிட்டு போவா, அப்படி இல்லைன்னா ஐஸ்கிரீம் கேட்பா. எதுவாக இருந்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிட போனால் கூட சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு வந்துடுங்க, பார்க்குக்கு போனால் கூட சீக்கிரமாக விளாண்டுட்டு வந்துடுங்க. சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடு ராதிகா.
ஓகே அண்ணி, நான் சொல்லாததுக்கு முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டீங்க, ரொம்ப thanks. நான் பத்திரமா அவளை கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ thank you Radhika.
அண்ணி.
சரி பார்த்து வாங்க.
ம் சரிங்க அண்ணி, நீங்கள் பார்த்து அவளுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க, நாங்களும் வீட்டுக்கு வந்துடுறோம். ராதிகா, பிரின்ஸிபலை பார்த்துட்டீங்களா? ஆ பார்த்துட்டேன் மேம். உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே? ஆ எல்லாம் ஓகே மேம், ஆனால் டைம் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் எப்படியோ ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஓகே ராதிகா. ஆ மேம். ஆ சொல்லு ராதிகா. மேம், இங்கே செகண்ட் ஸ்டாண்டர்ட் இ செக்ஷன் எங்கே இருக்குது? Second standard E section right side இருக்குது. ஏன் கேட்குறீங்க? எங்கள் அண்ணி குழந்தை இங்கே தான் படிக்கிறா. செகண்ட் ஸ்டாண்டர்ட் இ செக்ஷன், பேர் வந்து சஸ்திகா. ஓ, அப்போ சஸ்திகாவோட அத்தைங்களா நீங்கள்? ஆ ஆமாம் மேம், சஸ்திகாவோட அத்தை தான். சஸ்திகா கிளாஸ் எங்கே இருக்குது? ஏன்னா அண்ணியால் இன்றைக்கி வர முடியாது. ஸோ நான் இன்றைக்கி ஸ்கூல் வந்திருக்கேன்னு தெரிஞ்சதும் அவங்க கால் பண்ணி பாப்பாவை வரும்போதே கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. ஓ அப்படிங்களா? சரிங்க ராதிகா. ஆனாலும் நான் சஸ்திகாவோட அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் கூட்டிகிட்டு போங்களேன். ஓகே மேம், நீங்கள் ஒரு தடவை உங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஹலோ மேம், நாங்கள் இந்திரா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து பேசுகிறோம். செகண்ட் ஸ்டாண்டர்ட் இ செக்ஷன் சஸ்திகாவோட அம்மா தானே? ஆமாம் மேடம். உங்களால் இன்றைக்கி வர முடியலன்னு அவங்க அத்தையை அனுப்பிச்சிருக்கீங்களா? ஓ ஆ Radhika. Okay madam, okay madam, நாங்கள் அப்போது அவங்க கூடயே அனுப்பிச்சி விடுறோம். ம் thank you madam.
ஓகே ராதிகா, நீங்கள் இப்போ கூட்டிகிட்டு போகலாம். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும்ல. இல்லைன்னா யாராவது வந்து குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் வந்து எங்களை தானே கேட்பாங்க. மேம், எனக்கு நல்லாவே புரியுது. ஆக்சுவலாக நீங்கள் பண்ணுறது தான் கரெக்டு. அத்தை மாமா யார் வந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் குழந்தைய அவங்க கூட அனுப்புறது ரொம்பவே நல்ல விஷயந்தான். அதனால் நீங்கள் பண்ணதில் எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஓகே ராதிகா, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ஸ்கூல் முடிஞ்சிரும். அவளே அங்கே கிரவுண்டுக்கு வருவா, நீங்கள் அப்போ கூட்டிகிட்டு போயிடுங்க. இல்லைன்னா அவங்க கிளாஸுக்கு போகணுன்னா ரைட் சைடில் வந்து தேர்ட் கிளாஸ் ரூம், நீங்கள் அங்கே போங்க. அதான் அவளுடைய class room. Thank you ma'am.
Annamalai, Annamalai.
யார் நீங்கள்?
அம்மா, இது அண்ணாமலை வீடு தானே?
ஆ ஆமாம், அவங்க வீடு தான். நீங்கள்?
நிலா, யார் அது?
அத்தை யாருன்னு தெரியல, ஆனால் மாமாவை கேட்டு தான் வந்திருக்காங்க.
நீ அண்ணாமலை பொண்டாட்டி மல்லிகா தானே?
ஆ ஆமாம், நான் மல்லிகா தான். நீங்கள் யார்?
என்னம்மா என்ன தெரியலையா? நான் அண்ணாமலையோட ஒன்னூட்டு சித்தப்பா. உங்க கல்யாணத்துக்குள்ள கூட இருந்தேனே, அதுக்குள்ளே மறந்துட்டீங்களா?
என்னது, மாமாவோட ஒன்று வீட்டு சித்தப்பாவா?
அதானே, அப்பப்போ ஊர் பக்கம்லாம் வரணும். நம்ம சொந்தக்காரங்க இவ்வளோ இருக்காங்கன்னு தெரியும்ல. இப்படி இங்கேயே இருந்தா யார் யார் நம்ம சொந்தக்காரங்கன்னு எப்படி தெரியும்?
ஐயோ, எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. சரி உள்ளே வாங்க. ஏன் வெளியிலே நிற்கிறீங்க? உள்ளே வாங்க.
அத்தை,
ம்,
உங்களுக்கு இவங்களை தெரியுமா?
இல்லை, யாருக்கு தெரியும்? ஆனால் உங்கள் மாமாவோட சித்தப்பான்னு சொல்கிறாங்களே, அப்புறம் நமக்கு தெரியாமல் அவங்கள அமுச்சு விட்டு இது உங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவர் கோவப்படுவார்ல. அதனால் எனக்கு தெரியுதா தெரியலையோ, ஆனால் கரெக்டாக நம்ம பேர்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன, உள்ளே கூப்பிடுவோம். கையில் வேற ஏதோ பத்திரிக்கை வைக்கிற மாதிரி இருக்குது. நல்ல விஷயத்துக்காக வந்திருக்காங்க. நம்ம யாருன்னு தெரியல, வெளில போங்கன்னு அனுப்ப முடியாதுல்ல.
சரிங்க அத்தை.
ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க, உள்ளே வாங்க, வந்து உட்காருங்க.
இப்பதான் மல்லிகாவுக்கு ஞாபகம் வந்திருக்காட்டுக்கு. சரிம்மா சரிம்மா. அண்ணாமலை இல்ல?
மாமா இன்னும் வீட்டுக்கு வரல.
இது யாருமா, மருமவளா?
ஆ ஆமாம்.
நல்லா அழகா லட்சணமா தான் இருக்கா.
அவர் எப்போ வருவார் என்னன்னு தெரியாது. நீங்கள் என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, என் பேரனுக்கு கல்யாணம், அதான் அவனை பார்த்து பத்திரிக்கை வச்சுட்டு போலான்னு.
அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி பத்திரிக்கை தான் வைக்க வந்திருக்காங்க.
ரொம்ப நல்ல விஷயங்க. இருங்க, நான் உங்களுக்கு போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
அம்மாடி.
ஆ சொல்லுங்க.
உன் பேர் என்னத்தா?
என் பேரா? என் பேர் நிலா.
பேரும் உன்ன மாதிரி லட்சணமாக தாம்மா இருக்கு. எனக்கு ஒரு உதவி பண்றியா?
ஆ சொல்லுங்க.
ஒன்றும் இல்லத்தா, பத்திரிக்கை வைக்கணும். ஒரு தாம்பூலம் தட்டு எடுத்துட்டு வரியா? இந்த பழம், பூ, ஸ்வீட்டு, இந்த பத்திரிக்கைலாம் வச்சு கொடுக்கறதுக்கு. நாங்கள் வரும்போது எடுத்துட்டு வரல.
ஆ இதோ இதோ எடுத்துட்டு வரேன். குட்டியத்தா இங்க பாத்தீங்களா? நான் உங்களை விட ரொம்ப ஹைட்டா இருக்கேன். ஆமா சஸ்திகா, எப்படி நீ இவ்ளோ ஹைட்டா என்ன? பாரு, இப்போ உன் பக்கத்துல நான் நிக்கிறேன், நான் குள்ளமா இருக்கேன், நீ இவ்ளோ ஹைட்டா இருக்க. நான் தினமும் பூஸ்ட் குடிக்கிறேனே, அதனால தான் நான் ஹைட்டா வளர்ந்துட்டேன். நீ பூஸ்ட் குடிக்கிறதால ஹைட்டா வளர்ந்துட்ட. பாத்தியா, அத்தை பூஸ்ட் குடிக்காம குள்ளமாவே இருக்க, வளரவே இல்லை. சரி சரி, மேடம் மாட்டை போட்டதெல்லாம் போதும், வீட்டுக்கு போகலாமா? டைம் ஆகுது. குட்டியாத்தா, நம்ம இன்னும் ஐஸ்கிரீம் சாப்பிடவே இல்லை. நம்ம இவ்வளோ நேரம் பார்க்ல தானே விளையாண்டுட்டு இருந்தோம், ஆனா ஐஸ்கிரீம் சாப்பிடவே இல்லையே. ஆமால, பார்க்ல தான் விளையாண்டோம், ஆனா ஐஸ்கிரீம் சாப்பிடலையே. சரி ஓகே, இப்போ நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? ஐ ஜாலி, நானும் குட்டியாத்தையும் ஐஸ்கிரீம் சாப்பிட போறோமே. சரி சரி, வா போகலாம். ஆனா அத்தை, கார் அங்க இருக்கே. கார் அங்கேயே இருக்கட்டும். இங்க பாரு, பக்கத்துல இருக்கிற கடை தான் ஐஸ்கிரீம் கடை. நம்ம இன்னைக்கு அங்க போய் சாப்பிடலாம். அப்போ நம்ம அந்த கடை? அந்த கடை ரொம்ப தூரமா இருக்கா? நம்ம வீட்டில் இருக்கும்போது அந்த கடைக்கு போவோம், ஏன்னா அப்போ பக்கம். ஆனால் ஸ்கூலுக்கும் அந்த கடைக்கும் தூரம் இல்லை, அதனால நம்ம இங்கேயே சாப்பிட்டுட்டு போகலாம். சரி போலாமா? வாலு வாலு வளர வளர வாலும் சேர்ந்து வளருது. எப்படி தான் இவங்க அம்மா சமாளிக்கிறாங்களோ தெரியல. அத்தை போகலாம். சரிடி போ, பின்னாடியே வரேன். அடியே ரோடு பார்த்து கிராஸ் பண்ணு, என்ன அத்தை கையை பிடிச்சிக்கோ. இல்லத்த வேணாம், நான் பெரிய பொண்ணு, நானே வருவேன். ஓ அப்படிங்களா மேடம், ரொம்ப பெரிய பொண்ணு ஆயிட்டீங்க. அத்தை இப்படி ரோடு கிராஸ் பண்ணும்போது நம்ம பேசக்கூடாது. சரிம்மா, பேசல, சாரி. சஸ்திகா, உனக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்? தாத்தா பாத்து வாங்க. யார்கிட்டடி பேசிட்டு இருக்க? அத்தை அங்க பாருங்க. ஐயோ பெரியவரே, வண்டி வருது பாத்து. தாத்தா உங்களுக்கு அடிபட்டுருச்சா?
இல்லைம்மா, இல்லை.
என்ன பெரியவரே நீங்க இப்படியா நடு ரோட்ல நடந்து வர்றது? வண்டி ஏதாவது மோதிடுச்சுன்னா என்ன ஆகுறது? சரி வாங்க. இப்போ நீங்க நல்லா இருக்கீங்களா? எதுக்கு நடு ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த சைடு அந்த மருந்து கடைக்கு வரலன்னு தான் வந்தேன்.
ஏன் தாத்தா, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? வீட்டில் யாரும் இல்லைங்களா? யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, இல்லை அவங்கள அமுச்சு வச்சிருக்கலாம். எதுக்கு தனியாக வரீங்க, அதுவும் இந்த வயசான காலத்தில்?
எனக்குன்னு ரெண்டு ஆம்பளை பிள்ளைம்மா. ரெண்டு பேர்த்தையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். ரெண்டு பேரும் வெளிநாட்டில் இருக்கானுவோ. எங்களை பார்த்துக்கன்னு யாருமே இல்லைம்மா. என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதான் அவளுக்கு மருந்து வாங்கலான்னு வந்தேன். ரொம்ப நன்றிம்மா, உன் புண்ணியத்தில் இன்னைக்கு நான் உயிர் தப்பிச்சேன். சரிம்மா, நான் கிளம்புறேன். என் பொண்டாட்டிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைம்மா, அவளுக்கு மருந்து வாங்கிட்டு போகணும்.
ஐயோ பார்த்து பார்த்து, உங்களுக்குமே உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். உங்கள் வீடு எங்கே இருக்கு?
இந்தோ அங்காண்ட, அங்கே ஒரு ரோடு போகுதுல்ல, அதுக்கு அங்காண்ட ஒரு தெருவு போகுதே, அங்கே இருக்குமா.
சரி, நாங்களே உங்களை வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறோம்.
வேணாம் தாயி, உனக்கு எதுக்கு சிரமம், நானே போய்க்கிறேன்.
இல்லை இல்லை, எனக்கு எந்த சிரமமும் இல்லை, நானே உங்களை வீட்டில் வந்து விடுறேன்.
ரொம்ப நன்றிம்மா, கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாத்துற. நீ நல்லா இருக்கணும்.
சஸ்திகா செல்லம், நம்ம போய் தாத்தாவை உங்கள் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகலாம். ஆ சரிங்க அத்தை. சரி வாங்க பெரியவரே, கொஞ்சம் தூரம் நடங்க. இதோ அங்கே தான் என்னோட கார் நிற்கிது. நான் உங்களை கார்லேயே வீட்டில் வந்து விட்டுறேன்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நீங்கள் காரில் உட்காருங்க, நான் உங்களை வீட்டில் விட்டுறேன்.
ஆ சரிம்மா.
பெரியவரே, என்ன பண்ணுறீங்க? அவ சின்ன குழந்தை, கையிடுங்க.
ஏய், பேசாம அந்த கார்ல ஏறு, இல்ல இந்த குழந்தைய.
இல்லை இல்லை, எதுவும் சொல்லாதீங்க, நான் ஏறுறேன். தயவு செஞ்சு அவ மேல இருந்து அந்த கத்தியை எடுங்க, அவ சின்ன குழந்தை பயந்துருவா.
ஏய் ஏய், கத்தாத, அமைதியா அந்த கார்ல ஏறு, இல்ல.
சரி நான் ஏறுறேன், அந்த குழந்தைய மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க. சஸ்திகா, ஒன்றும் இல்லை, அத்தை இருக்கால, பயப்படாத.
ஏய் ஏறு.
ஆ ஆ
சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். அண்ணாமலை வந்ததும் நாங்க வந்துட்டு போனோன்னு சொல்லு.
ஆ சரிங்க, நான் சொல்கிறேன்.
அப்புறம் மறக்காம என் பேரன் கல்யாணத்துக்கு குடும்பத்தோட வரணும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக வரோம்.
சரிம்மா. மருமவளே,
ஆ
போயிட்டு வரோம்மா. உன் புருஷனை கேட்டேன்னு சொல்லு.
ஆ சரி. ம்.
அத்தை, ம் கல்யாணத்துக்கு போகணுமா?
இவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுடி. இதில் எங்கேருந்துடி கல்யாணத்துக்கெலாம் போகிறது? உங்கள் மாமா வந்தாதான் இவங்க யார் என்னன்னு தெரியும்.
ஆனால் சும்மா சொல்லக்கூடாது அத்தை, அவங்க தெரியலனாலும் அப்படி தெரிஞ்சவங்க மாதிரி பில்டப் பண்ணீங்க பாரு.
அப்புறம் வேற என்ன பண்ண சொல்கிற? அவங்க நம்மளை தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு வீடு தேடி வராங்க. நமக்கு அவங்கள தெரிலன்னு சொன்னோம்னா நம்ம என்னமோ அவங்கள வேணும்னே அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கும்ல.
கரெக்டு தான். ஆனால் நான் கூட நிறைய ரீல்ஸு படத்துலலாம் இதேமாரி பார்த்துருக்கேன். ஆனால் உண்மையாலுமே நேரில் அதுவும் நம்ம வீட்லேயே நடக்கும்போது
என்ன அது?
அத்தை, நீங்கள் பார்த்தது இல்லையா? இந்த படத்துலலாம் இது மாதிரி தான் ஏதாவது தெரியாதவங்க, அதாவது முன்ன பின்ன தெரியாதவங்க ஏதாவது ஒரு பத்திரிக்கை அடிச்சுக்கிட்டு நம்ம டீட்டெயிலாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, இவங்க வீட்டில் இவங்க இருக்காங்களா, நான் ரொம்ப தூரத்து சொந்தம், என் வீட்டில் கல்யாணம், காது குத்துறோம், வளைகாப்பு வைக்கிறோம், வந்துருங்கன்னு சொல்லிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு போவாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, அவங்க வந்து உள்ளே உட்கார வைப்போமா? ஏன்னா நம்ம மற்ற யாராவது வந்தால் வாசலோடய அனுப்பிடுவோம். இதுவே யாராவது பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்தால் தெரியுதோ தெரியலையோ உள்ளார உட்கார வச்சு ஒரு டம்ளர் தண்ணியாவது கொடுத்துருப்போம்ல. இப்போ நம்ம பண்ண மாதிரி அதேமாரி உள்ளார வரும்போது வீடை சுற்றியும் பார்ப்பாங்க, என்னென்ன இருக்குது, யார் யார் இருக்கா, எப்பப்போ ஆள் வருவாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இல்லாத போது வீட்டை ஆட்டை போட்டு போயிடுவாங்க.
என்னடி சொல்கிற? அப்போ இப்போ வந்தவங்களும் அவங்க தானா?
அது எனக்கு தெரியாதுத. இப்போ வந்தவங்க யார் என்னன்னு எனக்கு தெரியாதுப்பா. சொல்கிறேன், ஏன்னா நிறைய படத்தில் இந்த சீனை பார்த்துருக்கேன், அதனால் சொன்னேன். சரிங்க அத்தை, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் உங்கள் இஷ்டம். பாப்பா ரொம்ப நேரமாக தூங்கிட்டு இருக்காத்த, தனியாக இருக்கா, நான் போய் அவ கூட இருக்கேன். பாவம் அத்தை, நான் சொன்னதை உண்மை நினச்சி பயந்துட்டாங்க. என் அத்தை இவ்வளோ வெகுளியாக இருக்காங்களே. சரி, ரியா ரொம்ப நேரமாக தனியாக இருக்கா, நம்ம போய் அவளை பார்க்கலாம். ரியா தங்கம், அம்மா இதோ வந்துட்டேன்டா. அத்தை, அத்தை இங்க வாங்க. அத்தை.
நிலா, நிலா என்னாச்சு?
தீராத துயரத்தில் நானும் காற்றோடு கரைந்தாய் நீயும் நீங்காத நில ஒளியானாய் அன்பே அன்பே. மறுஜன்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேனே.
உன் கால் தடம் நான் தொடர்வேனே அன்பே, அன்பே.
கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது மட்டும் இப்போ கிரணுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். கிரணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என் மேலே எப்படி கோவப்படுவார்? ஒருவேளை என்னை வெறுத்துட்டா என்னால் தாங்கிக்கவே முடியாது. ஆனால் கிரண் கிட்ட எதையும் மறைக்கவும் முடியாது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? கடவுளே, இப்போ இந்த விஷயத்தை நான் யார்கிட்ட ஷேர் பண்ணுவேன்? நிலாவுக்கிட்ட சொல்லலாமா சொல்ல வேணாமா? வேணாம், யார்கிட்டையும் சொல்ல வேணாம். யாராவது என்னை திட்டிட்டாங்கன்னா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்னால் முடியாது. நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
Hi friends,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறந்துடாதீங்க. கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
But I love you.